மகா கந்த சஷ்டி விரதமானது இன்று முதல் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரை 48 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் இன்று முதல் தொடங்கலாம். எம்பெருமான் முருகனை எண்ணி 48 நாட்கள் விரதம் இருந்து நம்முடைய சூரசம்ஹாரத்தன்று நம்முடைய விரதத்தை முடிக்கலாம். எம்பெருமான் முருகன் உங்களுக்கு எல்லா வரங்களையும் வாரி வழங்குவார். குழந்தை பேறு இல்லாதவர்கள், திருமண தடை இருப்பவர்கள், எதிரிகள் தொல்லை குறைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவருமே இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கலாம். எம்பெருமான் முருகன் உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக இந்த 48 நாட்கள் விரதத்தை பூர்த்தி செய்ய இன்று மனதார அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த 48 நாட்களும் எந்த தடையும் இன்றி நான் உனக்காக தொடங்கும் இந்த விரதத்தை நல்லபடியாக முடித்து சூரசம்ஹாரத்தன்று இந்த 48 நாட்கள் விரதத்தை முடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த விரதத்தின் போது அசைவம் சாப்பிடாதீர்கள். வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம் போட்டு முருகனை வேண்டிக் கொண்டால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். அதேபோல் விரதம் இருக்கும் பொழுது யாரையும் கடும் சொல் சொல்லாதீர்கள். எப்பொழுதும் எம்பெருமான் முருகனின் ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருங்கள். உங்கள் மனதிலே முருகன் என்றென்றும் நிலை கொண்டிருக்க வேண்டும். இந்த 48 நாட்கள் விரதம் முடிந்தவுடன் உங்களுக்கே தெரியும் நீங்கள் வேண்டியதை முருகன் உங்களுக்கு தந்தார் என்று.